பனையால் விழுந்தவனை மாடேறி மிதித்தது என ஒரு பழமொழியுண்டு. அந்த பழமொழி போல தமிழர்களை மையப்படுத்தியும் பனையால் விழுந்தவனை மாடேறி மிதிக்கும் இன்னல்கள் தெற்கிலிருந்து எடுத்து விடப்படுகின்றன. அந்த வகையில் உரிமை கோரப்படாமல் விட்டால் அரச உடைமை என்ற கொழும்பின் சூட்சும செய்திகள் tamil மக்களுக்கு விடுக்கப்படுகின்றன. இலங்கை தீவில் எதிர்வரும் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த தேர்தலுக்கான பரப்புரைகள் யாவும் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் அண்ணன் உண்ணாதது எல்லாம் அன்னிக்கு லாபம் என்ற வகையில் இந்த தில்லாலங்கடிகள் தெற்கிலிருந்து வருகின்றன. இவ்வாறாக வரும் தில்லாலங்கடி சூட்சுமங்களில் முதலில் ஒரு சூட்சுமம் காணிகளை மையப்படுத்தி வந்தது. அந்த வகையில் தமிழர் தாயகத்தின் வடக்கில் வடமராட்சி கிழக்கு முதல் முல்லைத்தீவின் முள்ளிவாய்க்கால் வரையுள்ள தமிழர்களின் பூர்வீக நிலப்பரப்பில் மக்களால் உரிமை கோரப்படாத காணிகளை அரசாங்கம் உடைமையாக்கும் என்று ஒரு வர்த்தமானி அறிவித்தல் பனையால் விழுந்தவனுக்கு ஒப்பாக வந்தது. அதன் பின்னர் மாடேறி மிதிக்கும் வகையில் இன்னொரு செய்தி வந்தது. அந்த செய்தியானது முள்ளிவாய்க்கால் பேரழிவு காலத்தில் தமிழீழ வைப்பகம் என்ற தமிழர்களின் நடைமுறை அரசாங்கத்தின் ஒரு கட்டமைப்பிலிருந்து எடுக்கப்பட்ட தமிழர்களின் நகைகளும் உரிய காலத்தில் உரிமை கோரப்படாமல் விட்டால் அவையும் அரச உடைமையாக்கப்படும் என்ற செய்தியும் வந்தது. இந்த இரண்டு செய்திகளின் பின்னணியிலும் மக்கள் உரிமை கோருவதற்கென ஒரு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதால் இது ஒரு வழமையான நடைமுறை என்ற ஒரு துரும்பை பிடித்துக் கொள்ளும் AKDRின் tamil சிஸ்டம் சேஞ்ச் குரல்கள் இந்த நடைமுறையில் என்ன குற்றம் கண்டீர், என்ன குறைபிடித்தீர் என வக்காலத்து குரல்களையும் எழுப்ப தவறவில்லை. இந்த குரல்களில் கொடுமை சரவணா கொடுமை பாணியில் வடக்கின் திசைகாட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இன்னும் ஒருபடி மேலே போய் இவ்வாறாக காணிகளின் உரிமை கோரல்கள் தொடர்பான வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுவது பொய்யெனவும், இவ்வாறான செய்திகளை கேட்டால் சிரிப்பு சிரிப்பாக வருவதாகவும், இவை வதந்தி செய்திகள் எனவும் குறிப்பிட்டு அவ்வாறான வர்த்தமானிகள் இருந்தால் அவற்றுக்கான ஆதாரங்களை வழங்க வேண்டும் என கொழும்பில் நடத்தப்பட்ட தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் கூச்ச நாச்சமின்றி சொல்லிக் கொண்டமை மீண்டும் ஒரு முறை கொடுமை சரவணா கொடுமை பாணியிலும் அட நாராயணா இந்த கொசு தொல்லை தாங்க முடியவில்லையே என்ற சலிப்பின் பாணியிலும் தலையில் அடிக்க தோன்றியது.
இவ்வாறானவர்களின் குரல்களை நோக்கிக் கொள்ளும் போது யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி அன்பான வாக்காளர் பெருமக்களே என்ற விழிப்புடன் கடந்த சில தினங்களாக வீதியோரங்களில் ஆங்காங்கே பளிச்சிடும் சுவர் ஒட்டிகளில் உள்ள வாக்கியங்கள் ஒருவேளை சரியாகத்தான் பொறிக்கப்பட்டுள்ளதோ என்ற எண்ணமும் தோன்றுகிறது. வெளியிட்டவர்களின் பெயர்கள் எதுவுமே இல்லாமல் யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்ற பொத்தாம் பொதுவான அடையாளத்துடன் வெளிவந்த அந்த சுவரொட்டியில் 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் இனியும் வேண்டாம், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் என கோரப்பட்டது. ஜனநாயக ரீதியான தேர்தல் ஒன்றில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கோமாளிகள், பைத்தியம் என இவ்வாறான அனாமதேயமான சுவரொட்டிகள் விழித்துக் கொள்வது சரிதானா என்று ஒரு கேள்வி இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பதாக கூறப்படுபவர்களின் கருத்துக்களை நோக்கும்போது இவை ஒருவேளை சரியாக இருக்குமோ எனவும் எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் வடக்கில் தமிழர்களின் பூர்வீகத்தில் உள்ள 5940 ஏக்கர் காணிகளை சூட்சுமமாகவும் தந்திரமாகவும் அபகரித்துக் கொள்ளும் நோக்கத்துடன் வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டாலும் இவ்வாறான வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டதையே அறியாமல் AKDR தரப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனோ இவ்வாறான வர்த்தமானிகள் குறித்து கூறப்படும் கதைகள், பொய்கள், புரட்டுகள், வதந்திகள், சிரிப்பு கதைகள் என கூறி அடம்பிடிப்பதை பார்த்து கொண்டால் சிரிப்புத்தான் வருகுதையா என்ற பாடலே நினைவுக்கு வருகிறது. வடக்கின் காணி அபகரிப்பு சூட்சுமங்களை தாங்கிய வர்த்தமானி கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியான விடயமே தெரியாமல், இல்லையென்றால் அதனை அறிந்தும் அறியாதது போல் பாசாங்கு செய்ய தலைப்படும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழர்களின் முற்றத்தில் இருப்பது கொடுமை சரவணா கொடுமை பாணியில் என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர் AKDRஇன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தமிழ் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட இந்த உறுப்பினருக்கு தமிழர்களின் காணி உரித்துக்களில் முக்கியமான தாக்கத்தை செலுத்தும் வர்த்தமானியின் வெளியீடு குறித்து அறியாமல் இருப்பதாக கூறுவது எவ்வளவு பெரிய பாரதூரமான விடயம். அதுவும் இவ்வாறான உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கெனவும் பிரதேச அபிவிருத்திக்கெனவும் உள்ள குழுக்களின் தலைகளாக வேறு இருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த தலைகள் உள்ள நிலையில்தான் தமிழர்களின் பூர்வீக காணிகளை சூட்சுமமாக அரச உடைமையாக்கும் ஒரு தில்லாலங்கடி நகர்வு தொடர்பாக இவர்களே அறிந்து கொள்ளவில்லை என்றால் யாழ்ப்பாண சுவரொட்டிகள் கூறும் விடயம் உண்மையாக இருக்கக்கூடும் என்பதை இவர்கள் தம்மைத்தாமே நிரூபிப்பதாகத்தானே அர்த்தப்படுத்த முடியும். யதார்த்தமாக நோக்கினால் தமிழர்களின் 6000 ஏக்கர் காணிகள் ஒன்றும் ஆத்துல போற தண்ணி, அம்மா குடி அப்பா குடி, AKD அரசாங்கம் குடி என்ற நிலையில் எடுப்பார்கை பிள்ளைக்குரிய நிலைக்குரியதே அல்ல. அவ்வாறான காணிகளுக்கு உண்மையான பூர்வீக உரித்தாளர்கள் உள்ளனர். அவர்கள் தமிழர்களாகவே உள்ளனர். ஆனால் அவ்வாறான உரித்துக்காரர்களை கொழும்பின் 30 வருடகால கந்தக நாசகார போர் அவர்களின் இருப்பிடங்களிலிருந்து துரத்தி அடித்தமை பெரும் கொடுமையும் இன்னலுக்கும் உரிய நிலைமை.
அவ்வாறான ஒரு கொடுமையான இன்னல்களும் குரூரங்களும் தமிழர் தாயகத்தில் 3 தசாப்த காலத்துக்கு மேலாக நிலவிய நிலையில் 30 வருட கால போரின் ஒரு பக்க விளைவு நகர்வுக்கு 3 மாத காலத்தில் அவகாசம் வழங்கி, அதுவும் வடமராட்சி கிழக்கு காணிகளின் விடயத்தில் தமிழில் வர்த்தமானியை பிறப்பிக்காமல் அதனை சிங்களம் மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிட்ட சூட்சுமங்கள் எல்லாம் நிறையவே உள்ளன. இப்போது இவ்வாறான வர்த்தமானிகளை எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் அரசாங்கம் மீளப் பெறாமல் விட்டால் எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் வடக்கில் பெரும் சட்டமறுப்பு போராட்டத்தை நடத்தி அரச நிர்வாகத்தை முடக்கப் போவதான சூமந்திர அரசியல் கதைகளும் வந்துவிட்டன. இவ்வாறு ஒருபுறத்தே தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்கும் சூட்சுமங்கள் இடம்பெற, இன்னொரு புறத்தே தமிழர்களின் டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படும் நடைமுறை அரசாங்கம் இருந்த காலத்தில் விடுதலை புலிகள் மேற்பார்த்த தமிழீழ வைப்பகத்தில் வைப்பிலிடப்பட்ட தமிழ் மக்களின் தங்க நகைகள் உட்பட்ட பெறுமதியான உலோகங்கள் மற்றும் இரத்தின கற்களை ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு காசாக மாற்றும் இன்னொரு சூட்சுமமும் தலையெடுப்பதாக தெரிகிறது. அந்த வகையில் தமது படைத்துறையால் தமிழீழ வைப்பகத்திலிருந்து போரின் முடிவில் கைப்பற்றப்பட்டு அவ்வாறாக கைப்பற்றப்பட்ட நகைகளில் பெரிய பெரிய படைய தலைகளும் அரசியல் தலைகளும் உருவிய நகைகள் போக மிகுதியாக எஞ்சிய நகைகள் நேற்று ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையகத்திலிருந்து ஸ்ரீலங்கா காவல்துறையிடம் அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டதான இன்னொரு செய்தியும் வெளியிடப்பட்டது. மொத்தமாக ஒப்படைக்கப்பட்ட 120 பொதிகளில் தங்கம், வெள்ளி, இரத்தின கற்கள், நகைகள் உட்பட்ட பெறுமதியான உலோகங்கள் இருந்ததாகவும், இந்த பொதிகள் யாவும் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலுடன் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கிக்கு மாற்றப்படும் எனவும், இவ்வாறாக மாற்றப்படும் நகைகளில் மக்கள் அடையாளங்காணும் நகைகள் அவர்களிடமே ஒப்படைக்கப்படும் எனவும், எனினும் உரிமை கோராமல் இருக்கும் நகைகளும் பெறுமதியான உலோகங்களும் அரச உடைமையாக்கப்படும் எனவும் திட்டங்கள் பகிரங்கப்படுகின்றன. இந்த விடயத்தில் நேற்று தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் கருத்துரைத்த ஸ்ரீலங்காவின் அரச தலைவரான Anura திசாநாயக்கா, போர்க்காலத்தில் விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நகைகளை மக்கள் உரிமை கோராமல் விட்டால் அதனை அரசாங்கம் உடைமையாக்கி அந்த நிதியை போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் பகுதிகளின் அபிவிருத்திக்கு பயன்படுத்த போவதாக குறிப்பிட்டதையும் நன்றாகவே அவதானித்துக் கொள்ள வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான 1.5 தசாப்த காலம் கடந்த நாட்களில் 15 வருடங்களுக்கு முன்னர் கைப்பற்றப்பட்ட நகைகளின் உரிமையாளர்கள் அவற்றை உரிமை கோரும் அடையாளங்களை மறந்து விடுவார்கள் அல்லது அவற்றின் உரிமையாளர்கள் இவற்றை உரிமை கோரிக்கொள்ளும் நிலையில் உயிருடன் இருக்க மாட்டார்கள். அவ்வாறு உயிருடன் இருந்தாலும் அவர்கள் நாட்டில் இருக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து இப்போது இவ்வாறான நகர்வுகள் எடுத்துவிடப்படுவதாக தெரிகிறது. எனினும் இப்போதாவது இவற்றை மக்கள் உரிமை கோரக்கூடிய வகையில் ஒரு சந்தர்ப்பம் வாய்த்து வருவதாக குறிப்பிடும் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் குரல்கள் இவ்வாறான விடயங்களை தமது ஆட்சி தமிழர்களுக்கு நல்லது செய்வதான பாணியில் காட்டிக்கொள்ள தலைப்படுகிறார்கள்.
ஆனால் இவ்வாறான நகர்வுகள் எல்லாம் இருந்தாலும் இவ்வாறான நகர்வுகளின் பின்னணிகள் யாவை என்பதை tamil மக்கள் தமது வரலாற்று பட்டறிவுகளின் ஊடாக தெளிவாக புரிந்து வைத்திருப்பதே சமகாலத்தின் இன்னொரு நிதர்சனமாகவும் இருக்கிறது.